விஜயகாந்தோட இறப்பு செய்தியை தெரிஞ்சுக்கிட்ட ரஜினி போன்ல கொடுத்த ரியாக்ஷன் என்னன்னு தெரியுமா? கேப்டன், புரட்சி கலைஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் விஜயகாந்த். ரஜினிகாந்த் கமல்ஹாசனுக்கு அடுத்தபடியா தமிழ் சினிமா ஹீரோக்கள்ல தமிழ் சினிமா ஹீரோக்கள் வரிசையில எப்பவுமே இருக்கக்கூடியவர் அவரு. அரசியல்லையும் ஒரு கலக்கு கலக்குன்னு அவரு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் உடல்நலக் குறைவால உயிரிழந்துட்டாரு. அவரோட உயிரிழப்பு பலரையும் சோகத்துல ஆழ்த்துச்சு. இந்த நிலையில மீசை ராஜேந்திரனோட பேட்டி இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. விஜயகாந்த் அப்படின்னு சொன்னாலே பெரிய அறிமுகம் தேவையில்ல. முப்பது வருஷங்களுக்கும் மேலா திரைத்துறையில தனக்குன்னு தனி இடம் ஒண்ணு அவரு தக்க வச்சிருக்காரு. அவர் சினிமாவுக்குள்ள அறிமுகமான நேரத்துல ரஜினியும் கமலும் உச்சக்கட்ட பீக்ல இருந்தாங்க. அவங்களோட போட்டி போட்டு விஜயகாந்தால ஜெயிக்கவே முடியாது, இருக்கிற இடம் தெரியாம காணாம போயிடுவார் அப்படின்னு பலரும் கிண்டல் அடிச்சாங்க. ஆனா விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, திறமை, உழைப்பால அவரும் ஹிட்டு மேல ஹிட்டு கொடுக்க ஆரம்பிச்சாரு. சினிமாவில தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கையும் மக்கள் கிட்ட தனக்கு இருக்கக்கூடிய அபிமானத்தையும் வச்சு கருணாநிதி, ஜெயலலிதா இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா ஆக்டிவா அரசியல்ல இருந்தப்போ தைரியமா தேமுதிக கட்சியை ஆரம்பிச்சு முதல் சட்டப்பேரவை தேர்தல்லையே கூட்டணி இல்லாம தனிச்சு சந்திச்சு தனக்குன்னு வாக்கு வங்கி இருக்கிறத உணர்த்தினாரு. அதுக்கப்புறமா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் சட்டப்பேரவை தேர்தல்ல தன்னோட விஜயகாந்த் கூட்டணி வைக்கும்படி பாத்துக்கிட்டாங்க. விஜயகாந்தும் ஜெய கூட கூட்டணி வச்சு அந்த தேர்தலை சந்திச்சு எதிர்கட்சி தலைவரா மாறினாரு. அந்த சமயத்துல அவருக்கும் ஜெயலலிதாவுக்கும் இடையில வாக்குவாதம் சட்டப்பேரவையிலேயே நடந்துச்சு. உடனடியா தேமுதிக எம்எல்ஏக்கள் பலரும் அந்த கட்சியில இருந்து விலக விஜயகாந்துக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. அப்போதுல இருந்து அவர் உடல்நிலையும் பாதிக்கப்பட்டுச்சு. இத அவரோட மகனே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. உடல்நலம் சரியில்லாம போனதை தொடர்ந்து அமெரிக்காவுக்கு போய் அறுவை சிகிச்சை எடுத்துக்கிட்டாரு. இருந்தாலும் பழையபடி அவரால் ஆக்டிவா இருக்க முடியல. அதனால பரபர அரசியல்ல இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இளைப்பாற ஆரம்பிச்சாரு. இப்படிப்பட்ட சூழல்ல அவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் உயிரிழந்துட்டாரு. அவரோட உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சோகத்துல ஆழ்த்துச்சு. விஜயகாந்த் இறப்பு செய்தியை கேட்டதும் ரஜினியோட ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு அப்படிங்கறத பத்தி நடிகர் மீசை ராஜேந்திரன் பேசியிருக்காரு. சினிமாவில விஜயகாந்துக்கு அடுத்ததா எனக்கு ரஜினியை தான் பிடிக்கும். விஜயகாந்த் இறந்தப்போ ரஜினிகாந்த் வெளியூர்ல ஷூட்டிங்ல இருந்தாரு. அவரோட பிஏ எனக்கு தான் ஃபோன் பண்ணாரு. அவர் என்கிட்ட விஜயகாந்த் இறந்துட்டதா சொல்றாங்களே, அது உண்மைதானா அப்படின்னு கேட்டாரு. அப்படி அவர் கேட்டுக்கிட்டு இருந்தப்பவே ரஜினிகாந்த் போனை வாங்கி கேப்டன் இறந்துட்டதா சொல்றாங்களே உண்மைதானா அப்படின்னு கேட்டாரு. நானும் ஆமா சார் அப்படின்னு சொன்னேன். அவர் உடனே ஷாக் ஆகி இறுதி காரியங்கள் எல்லாம் எப்போ எங்க செய்யறாங்க அப்படின்னு கேட்க, இப்போ தெரியல சார், பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு தான் தெரியும் அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு போனை வச்சவரு மறுபடியும் ஷார்ப்பா ஒன்னு முப்பது மணிக்கு போன் பண்ணாரு. அப்போ முடிவாகல, நைட்டு தான் தெரியும் அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு போன் வச்சவரு நைட்டும் போன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.